நெருப்பினில் தமிழ் செய்து நீசர்கள் முன் போட்டு தண்ணீரில் தமிழ் செய்து தவிப்பவர்கள் முன்வைத்த அறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களால் கண்டெடுக்கப்பட்ட இயக்கமா திராவிட முன்னேற்ற கழகத்தின் அண்ணா நகர் தெற்கு பகுதி கழகத்தில் நூற்று ஐந்தாம் வட்ட கழகத்தின் சார்பில் மாண்புமிகு துணை முதல்வர்களின் பிறந்த நாளை ஒட்டி நடைபெற கூட்டத்தின் தலைவர் நூற்று ஐந்தாம் வட்ட கழகத்தின் மாமன்ற உறுப்பினரும் வட்டக்கழகத்தின் செயலாளரும் தோழர் அதியமானவர்களே, முன்னிலை பொறுப்பேற்றிருக்கக்கூடிய வட்டக்கழக செயலாளர்கள் பொன்னிரங்கம் அவர்களே, குமார் அவர்களே, கில்பர்ட் அவர்களே, ஜீவகன் அவர்களே, தோழர் வில்வநாதன் அவர்களே, அருமுகம் முரளி அவர்களே, அன்பு அவர்களே, வரவேற்புரையாற்றக்கூடிய சத்யகுமார் அவர்களே, தங்கவேல் அவர்களே, சண்முகம் அவர்களே, சங்கர் அவர்களே, இளவழகன் அவர்களே, சிவகுமார் அவர்களே, கணேசன் அவர்களே, வெள்ளிங் குமார் அவர்களே, என் ஆர் செந்தில்குமார் அவர்களே, கூட்ட ஒருங்கிணைப்பாளர்கள் ரகுராமன் அவர்களே, டி கே மூர்த்தி அவர்களே, ராஜாராம் அவர்களே, முத்தான் அவர்களே, சுந்தரராஜன் அவர்களே, மெய்யப்பன் அவர்களே, ஸ்ரீதர் அவர்களே, ராமசாமி அவர்களே, சேகர் அவர்களே, நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்புரையாற்றிருக்கக்கூடிய மாவட்ட கழகத்தின் ஆற்றல்மிகு செயலாளர் அன்புக்குரிய சிற்றரசு அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர் அன்புக்குரிய அண்ணன் எம் கே மோகன் அவர்களே, பகுதி கழகத்தின் செயலாளர் அண்ணன் ராமலிங்கம் அவர்களே, தோழர் தமிழன் பிரசன்னா அவர்களே, திராவிடர் கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் தோழர் மதிவதனி அவர்களே, தலைமை கழகத்தின் பேச்சாளர் அன்புக்குரிய தோழர் திருச்சி சேகர் அவர்களே, மாநில மகளிரினுடைய பிரச்சார குழு செயலாளர் மாமன்ற உறுப்பினர் ராணி ரவிச்சந்திரன் அவர்களே, மாநில ஓட்டுநர் துணை செயலாளர் ராம்குமார் அவர்களே, மாவட்ட துணை செயலாளர் அன்புக்குரிய சகோதரர் ஆர் என் துரை அவர்களே, கலைச்சல் அவர்களே, சங்கீதா அவர்களே, சேரன் அவர்களே, ஏடி முருகன் அவர்களே, வழக்கறிஞர் பிரகாஷ் அவர்களே, வழக்கறிஞர் மாவட்ட அமைப்பாளர் தேவேந்திரன் அவர்களே, அசோக்குமார் அவர்களே, விஜய் அவர்களே, வட்டக்கழக செயலாளர் நவீந்திரகுமார் அவர்களே, மகேஷ் ராஜா அவர்களே, கருணா அவர்களே, சிவா அவர்களே, பகுதி கழக நிர்வாகிகள் மூர்த்தி அவர்களே, பானுமதி கிருஷ்ணசாமி அவர்களே, அண்ணன் நடராசன் அவர்களே, தட்சிணாமூர்த்தி அவர்களே, நித்யானந்தம் அவர்களே, அன்பில் பாபு அவர்களே, துரை அவர்களே, சி கே கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, யூனஸ் மீதின் அவர்களே, சௌகத்திரி அவர்களே, பாலகிருஷ்ணன் அவர்களே, விஜயா கோபால் அவர்களே, வி என் ஆர் பாபு அவர்களே, குமாரவேல் அவர்களே, ரமேஷ் அவர்களே, பரமசிவம் அவர்களே, காசிம் அவர்களே, சதீஷ் அவர்களே, செல்வகுமார் அவர்களே, பச்சையப்பன் அவர்களே, மலர்விழி அவர்களே, தாராவீரன் அவர்களே, ரத்னவேல் அவர்களே, டி வி கோபி அவர்களே, இளையராஜா அவர்களே, சிவ ரவிக்குமார் அவர்களே, ஆனந்தகுமார் அவர்களே, ஆர்த்தி அவர்களே, பிரபு அவர்களே, அபி அவர்களே, அனுராதா அபி அவர்களே, ஏஜி ரமேஷ் அவர்களே, சந்திரசேகர் அவர்களே, வட்டக்கழக நிர்வாகிகள் ஏழுமலை அவர்களே, விஜய் அவர்களே, தமிழன்பன் அவர்களே, சுந்தரி அவர்களே, சுந்தரராஜன் அவர்களே, மனோகரன் அவர்களே, விநாயகம் அவர்களே, சண்முகசுந்தரன் அவர்களே, பழனி அவர்களே, வைரமுத்து அவர்களே, பல்வேறு அணியினுடைய நிர்வாகிகளே, நன்றி உரையாற்றக்கூடிய ரமேஷ் அவர்களே, எஸ் எம் மாறன் அவர்களே, ஜோஸ் மேரி அவர்களே, அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு கழகத்தின் மேடையில் பேசியிருக்கிற காரணத்தினால் அனைவரின் பெயரையும் உச்சரிக்கிறேன். ஆனால் நாங்கள் இவ்வளவு பேர் பேசிட்டு இருக்கிறீங்க என்று நீங்க நினைக்கக்கூடும். திராவிட முன்னேற்ற கழகம் நாங்கள் வழக்கமாக சொல்வதைப் போல இது ஒரு அரசியல் கட்சி அல்ல. அரசியல் கட்சியை போல் தோன்றும் அரசியல் கட்சி தான். என்னங்க நீங்க ஒரு கட்சி கூட்டத்தில் நாங்கள் உட்கார வச்சுட்டு அரசியல் கட்சி இல்லைன்னு காமெடி பண்றீங்களா? நாங்கள் நிமிர்ந்து சொல்வோம், திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற கட்சி ஒரு பேர் இயக்கம். இந்த துவங்குற பொழுது யாருக்காக துவங்கியது என்பதுதான் கேள்வி. இந்த நாட்டில் ஏராளமான கட்சி இருக்கு, நிறைய கட்சிகள் இருக்கு. இப்ப கூட ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கிறார். ஆனால் அந்த கட்சிகளுக்கும் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் என்ன வேறுபாடு? வந்து ஏராளமான பெண்கள் அமர்ந்திருக்கிறீர்கள். வட்டக்கழகத்தின் சார்பில் கூட்டம் நடைபெறுகிறது என்பதற்காக பலர் கழகத்தை சார்ந்து வந்திருக்கலாம். ஒருவேளை உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய இருக்கிறீர்கள், உங்கள் வீதியில் இருக்கிறவர்கள் கூட்டத்தில் கூட்டம் என்பதற்காக நீங்கள் வந்திருக்கலாம், வேறு கடமைக்காக நீங்கள் வந்திருக்கலாம். ஆனாலும் கூட இந்த கூட்டம், இந்த இயக்கம், இந்த இயக்கத்தின் தலைமை, இந்த இயக்கத்தின் முதல்வர் எப்படிப்பட்டவர்கள், யார், இந்த இயக்கத்தின் பின்னணி என்ன, வழக்கமான அரசியல் கட்சிக்கும் இந்த இயக்கத்துக்கும் என்ன வேறுபாடு என்பதை எடுத்து சொல்ல வேண்டிய கடமையாக இந்த இளம் தலைவர் பிறந்தநாளை நாங்கள் முன்னெடுத்து வைக்க விரும்புகிறோம். இங்கே மேடையில் பேசியிருக்கக்கூடிய தோழர் மதிவதனி இங்கே அமர்ந்திருக்கிறார். இந்த மதிவதனி பெயர் இருக்கிறது, இந்த பெயருக்கு பின்னால் ஒரு வரலாறு இருக்கு. அந்த பெயருக்கு பின்னால் வரலாறு நிறைய பேருக்கு தெரிந்திருக்க வாய்ப்பு இல்லை. நாங்கள் பெரிதும் மதிக்கக்கூடிய மேதகு பிரபாகரனுடைய இளையரின் பெயர் மதிவதனி. அந்த மதிவதனை பற்றி தனிப்பட்ட வரலாறு, அவ்வளவு பெரிய வீரத்துக்கு சொந்தக்காரர் மதிவதனி. அதற்கு கிஞ்சிற்றுக்கும் இடைபெறாமல் அந்த பெயரை தக்க வைத்துக் கொள்ளக்கூடியதற்கு திராவிட இயக்கத்தில் எதிர்கால தலைமுறைக்கு தமிழ்நாட்டில் ஒரு மதிவதனி இருக்கிறார்கள் சொன்னார் தோழர் மதிவதனி பாராட்டுவதற்கு சொல்வது.
பலவற்றை நீங்கள் பார்த்திருப்பீர்கள் ஊடகங்களில். தன்னந்தனி ஒரு ஆளாக நின்று திராவிட இயக்க சித்தாந்தத்தையும் கொள்கைகளையும் எதிர்த்து நின்று துணிவோடு ஒரு புன்முறுவலோடு எதிர்கொள்கிற ஆற்றல், பேர் ஆளுமை, மிகப்பெரிய பெருமையை இன்னும் ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு இளம் தலைவரோடு சேர்ந்து பயணம் செய்யக்கூடிய திராவிட இயக்க சித்தாந்தத்தை கொண்டு சேர்க்க இளைஞர் கிடைத்திட பேர் ஆனந்தம். எங்களை போன்ற சித்தாந்தங்களை பெற்று பேசுகிறவர்களுக்கு மகிழ்ச்சி அடைகிறோம். எதிரே அமர்ந்திருக்க பெண்களை அருமையோடு கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் வீட்டில் நீங்கள் பெண்களை வளர்க்க வேண்டும் அல்லது எப்படி இருக்க என்று சொன்னால் மீண்டும் வருவேன். மதிவதனியினுடைய நீங்கள் உரையை பாருங்கள். மதிவதனுடைய மேடையை எப்படி கையாளுகிறார் என்பதை பாருங்கள். வெறும் ஒரு மேடையில் வச்சு புகழதுக்காக இல்லை. ஏன்னா அவங்க வந்து திராவிட ஒரு அரசியல் கட்சியில் இல்லை, அவங்களுடைய பேர் இயக்கத்தில் இருக்கிறார். எந்த ஒரு செய்தியையும் அணுகிற பொழுது நுட்பமாகவும் ஆராய்ந்தும் தெள்ள தெளிவாக படித்தும் இப்படி தன்னுடைய கருத்துக்களை எப்படி சொன்னால் எப்படி மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள் என்பதை தெளிவாக ஏற்றுக்கூடிய ஆற்றல் பெற்றவர் தோழர் மதிவதனி அவர்கள். இது ஏன் இவற்றை நான் உங்களிடத்திலே சொல்லுகிறேன் என்று சொன்னால், திராவிட முன்னேற்ற கழகம் அல்லது திராவிட இயக்கம் கடந்து வந்த பாதை சாதாரண பாதை அல்ல. அருமை பெரியவர்களே, திராவிட முன்னேற்ற கழகம் பெண்கள்லாம் நிறைய பேர் இருக்கிறீங்க. பெண்களுக்கு சொல்லிக் கொள்வேன், இந்த இயக்கம் தான் பெண்களை படியுங்கள் என்று. அது என்னங்க, அது எங்க வீட்டுல சொல்லலையான்னு நீங்க கேட்கலாம். அப்படி சொன்னதாக இல்லவே இல்லை. இந்த நாட்டில் இந்த இலக்கை இயக்கக்கூடிய எந்த அரசியல் கட்சியை காட்டிலும் பெண்களின் உயர்வுதான் இந்த நாட்டின் உயர்வு என்று சொன்ன ஒரே ஒரு இயக்கம் திராவிட இயக்கம். பெண்கள் உயர்ந்தால் இந்த நாடு உயரும் என்பதை கோட்பாடாக கொண்டு வாய்ப்பு கிடைக்கிற நேரங்கள் எல்லாம், அரசியல் அதிகாரங்கள் வருகிற நேரங்கள் எல்லாம் பெண்களின் உயர்வுகளுக்காக சாதனைகளை படைத்த இயக்கம் திராவிட இயக்கம், திராவிட முன்னேற்ற கழகம். என்னங்க அரசியல் மேல பேசுறீங்க, சும்மா சும்மா புருடா விடுறீங்களான்னு கேட்கிறோம். அதுக்கு ஏராளமான சாட்சிகளை நாங்கள் சொல்ல முடியும். இன்றைக்கு தமிழ்நாட்டில் ஏராளமானவர்கள் படித்துக் கொண்டிருக்கிறோம். முதல் தலைவர்கள் பலரும் பட்டம் பெற்றிருக்கிறோம். பல பேர் போஸ்ட் கிராஜுவேட் பார்த்தீங்களா, மேற்படிப்பு M A, M S, M B A, doctor, இந்த அளவுக்கு நாம் நாம் உயர்ந்திருக்கிறோம். இதற்கான அடித்தளம் எப்ப போட்டோம் தெரியுங்களா? முதல் முதலில் திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தல் அறிக்கை ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து தேர்தல் நிற்குது. தேர்தல் அறிக்கையில் சொல்லுகிறோம். தேர்தல் அறிக்கையில் என்ன சொல்றோம்னா, இலவச கல்வியை திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தால் இலவச கல்வியை தருவோம் என்று சொன்னது தேர்தல் இயக்கம் இந்தியாவில் தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகம் தான்.
அன்னைக்கு எல்லாம் இங்க நக்கல் அடிச்சான், கிண்டல் அடிச்சான். நான் இப்ப ஏன் தேர்தல் நிற்கிறீங்க, நீங்களை போய் ஆட்சிக்கு வர்றதாவது, ஆட்சிக்கு வர மாட்டீங்கன்னா என்ன வேணாலும் சொல்லிவிடுங்களா என்று அன்றைக்கு விமர்சனம் செய்தார்கள் திராவிட இயக்கத்தை. அதற்கான காரணத்தையும் சொன்னோம். வாய்ப்பு கிடைக்கிற தேர்தல் அறிக்கை எடுத்து படித்து பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தேர்தல் அறிக்கை தொழிலிட்டு சொல்லுகிறோம். நீங்க நாட்டுல கண்டதுக்கெல்லாம் செலவு பண்றீங்களே, மிலிட்டரிக்கு செலவு பண்றீங்களே, அங்க செலவு பண்றீங்களா, இங்க செலவு பண்றீங்களா, ஏன் கல்விக்கு கொடுக்க கூடாதா என்கிற காரணத்தையும் தேர்தல் அறிக்கையில் முன்வைக்கிறோம். ஆக இலவச கல்வி என்கிற கோட்பாட்டை முதல் முதலில் திராவிட இயக்கம் தான், திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் வைத்தது. அன்றைக்கு கிண்டல் செய்யப்பட்டோம், நக்கல் செய்யப்பட்டோம், நையாண்டி செய்யப்பட்டோம். அதன் விளைவுதான் பிற்காலங்களில் திராவிட இயக்கத்தின் கோட்பாடுகளாக கர்மவீரர் காமராஜ் அவர்கள் கிராமங்கள் தோறும் ஊராட்சி பள்ளிகளை துவங்குகிறார். இதனுடைய அடுத்த கட்ட விளைவு ஐம்பத்தி ஏழில் திராவிட முன்னேற்ற தேர்தல் அறிக்கையில் சொல்லுகிறோம். அவற்றைக்கு பிறகு அடுத்த கட்ட காலகட்டங்களில் கர்மவீரர் காமராஜ் அவர்கள் நாடெங்கும் கிராமங்கள் தோறும் துவக்க பள்ளியை துவங்குகிறார். இதுதான் அடித்தளம். மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வருகிறது, பல நன்மைகளை செய்கிறோம். அந்த காலகட்டங்களில் அப்பொழுதே பெண்களுக்கான இலவச கல்வியை கொடுத்த ஒரு இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள், என்னைக்கு எழுபதுகள், ஏறக்குறைய இன்றைக்கு ஐம்பத்தி நான்கு ஆண்டுகள், ஐம்பத்தி ஆண்டு அரை நூற்றாண்டுகளுக்கு முன்னதாகவே அன்றைக்கு பெண்களுக்கான இலவச கல்வியை கொடுத்து அன்றைய காலகட்டங்களில் வாய்ப்பு கிடைக்கிற ஒவ்வொரு ஆண்டுகளிலும் திராவிட முன்னேற்ற கழகம் எப்பொழுதெல்லாம் வருகிறதோ அந்த காலகட்டங்களெல்லாம் பெண்களுக்கான நலன்களை கொடுத்து அந்த பெண்களை உயர்த்தி பார்த்து சமூகத்தில் ஒரு அங்கீகாரத்தை கிடைப்பதற்காக கொண்டு வந்த இயக்கம் இந்த இயக்கம். நான் ஏன் பெண்களை மட்டும் சொல்லுகிறேன் என்று சொன்னால் ஏதோ மேம்போக்காக சொல்லல. ஒரு நாட்டின் வளர்ச்சி என்பது யாருக்கான என்றால் ஒரு பெண்ணினுடைய வளர்ச்சி என்ப ஒரு குடும்பத்தில் ஒரு ஆண் படிப்பதை காட்டிலும் பெண் படித்தால்தான் அந்த சமூகம், இந்த குடும்பம் சிறப்பாக அமையும் என்பதற்கான வரலாறுகள் ஏராளமாக உண்டு. அந்த ஆண் படிச்சா இந்த அளவுக்கு குடும்பத்துக்கு சிறப்பு என்பதை காட்டிலும் அந்த பெண் படித்தால்தான் அந்த குடும்பத்துக்கு சிறப்பு என்பதை பெண்கள் நீங்கள் அறிவீர்கள். ஏனென்றால் முதல் தலைமுறையை சார்ந்த உங்கள் குழந்தைகளை, உங்கள் பெண்களை, உங்கள் வீட்டின் சகோதரிகள் எல்லாம் இன்றைக்கு கல்லூரி சென்று கொண்டிருக்கிறார்கள். போற போக்களை நிறைய செய்தி சொல்ல முடியும். இன்றைக்கு பெண்களுடைய கல்வி மட்டும் எந்த அளவுக்கு சமூகத்தில் பறந்து விரிந்து கிடைக்கிறதோ அப்பொழுதுதான் அடிமைத்தனங்கள் போகும், மூட நம்பிக்கைகள் விலகும் என்பதிலே திராவிட இயக்கம், திராவிட முன்னேற்ற கழகம் அழுத்தமாக நம்பியது. நேரடியாக மூட நம்பிக்கை ஒரு பக்கம் நாங்கள் பிரச்சாரம் செய்தாலும் கூட, ஆனால் பெண்களின் அடிப்படை கல்வி, அனைவருக்குமான கல்வி சேர்ந்தால் மட்டும்தான் அந்த கல்வியின் மூலமாக இன்றைக்கு மூட நம்பிக்கைகள் எதிர்க்க முடியும் என்பதை அழுத்தமாக நம்பி. காரணம் என்று சொன்னால் வரலாறுகள் உண்டு. இன்னைக்கு ஒரு காலகட்டத்துல நான் பொதுக்கூட்ட மேடைகள் எல்லாம் நிறைய பேச விரும்பல.
இன்றைக்கு படித்த பெண்கள் நிலை என்ன? ஒரு ஐம்பது ஆண்டுக்கு முன்னால் இந்த பெண்களின் நிலைப்பாடுகள் என்ற இன்னைக்கு ஏராளமான அரசு துறையில உயர் பதவிகளில் பெண்கள் இருக்கிறார்கள். இன்றைக்கு ஏராளமான துறைகளை நீதித்துறையிலே நடுவர்களாக நீதிபதிகளாக இன்றைக்கு பலரும் இருக்கிறார்கள். ஒவ்வொரு துறையிலும் தமிழ்நாட்டில் இன்றைக்கு உயர்ந்து கோலச்சிருக்கிறார் என்று சொன்னால் திராவிட இயக்கம் இந்த மண்ணில் விதைத்த விதைகள் வாய்ப்பு கிடைக்கிற போதெல்லாம் இந்த திட்டங்களை கொண்டு நிறைவேற்றி. இதுவும் எப்ப தெரியுங்களா? எப்ப திமுக ஆட்சிக்கு வந்ததோ அப்ப மட்டும்தான். எல்லாரும் சொல்லுவான், இந்த ஐம்பது ஆண்டுக்கு திமுக திராவிட இயக்க வரலாற்றில் தமிழ்நாட்டை கெட்டு போச்சுன்னு சொல்ற குரூப் வந்து என்ன பண்ணி நம்ம திராவிட இயக்கத்தை குறை சொல்லிக்கிட்டே இருக்கோம். வசதியா என்ன பண்ணுவாங்கன்னா, அதிமுக எல்லாம் எப்ப ஆட்சி செய்து அதெல்லாம் விட்டுருவாங்க. அவங்களுக்கு நேரடியாக அதிமுகவை குறை சொல்வதற்கு துணிச்சல் இல்லை. அவனுக்கு கண்ணில் பறந்த ஒரே ஒரு எண்ணம் திராவிட இயக்கம் தான். அதிமுக திராவிட முன்னேற்ற தமிழ்நாட்டில் என்றைக்கெல்லாம் ஆட்சிக்கு இருந்ததோ தமிழ்நாட்டில் என்ன வளர்ச்சி இருந்து யோசித்து பாருங்க. திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருக்கிற பொழுது ஐந்து ஆண்டுகள் இருப்போம், அற்புதமான திட்டங்களை தீட்டுவோம், அற்புதமான செயல்பாடு கொண்டு வருவோம். மறுபடியும் அவங்க வருவாங்க. அவங்க வந்து திட்டத்தை எதுவும் தொடர மாட்டாங்க, அத்தோட கிடப்புல போடுவாங்க. இந்த அவங்க ஒரு திட்டத்தை போடுவாங்க. அந்த திட்டத்து மூலியமா என்ன வருமானம் வருது, என்ன கட்டிங் வருதுதான் பார்ப்போம். தமிழ்நாட்டு மக்களை பற்றி அவர்களுக்கு கவலை இல்லை, தமிழ்நாட்டின் வாழ்வாதாரங்களை பற்றி கவலை இல்லை, தமிழ்நாட்டு மக்களுடைய கல்வியை பற்றி கவலை இல்லை. உதாரணம் சொல்லட்டுங்களா? உதாரணம் சொல்லட்டுங்களா? ரொம்ப தூரம் போகவே இல்லை. போன ஒரே ஒரு ஆட்சி ஒரு நான்கரை ஆண்டுகள் இருந்து தமிழ்நாட்டில் ஒரு குரூப் வந்து நாசம் பண்ணி போச்சு பார்த்தீங்களா? இந்த ஒரே ஒரு உதாரணம் நீட். நீட் என்ற ஒரே ஒரு தேர்வு. என்னங்க ஆகும்னா தேர்தல் மழையில வந்தா நீட்டு நீட்டுன்னு பேசுறீங்கன்னு தோணும். நீட் என்ற ஒரே ஒரு அந்த தேர்வை ஆயிரம் தான் இருந்தாலும் பொதுவாக கருத்து, ஜெயலலிதா ஒரு நபர் இருக்கிற வரை நீட்டின் ஒன்று இல்லவே இல்லை. ஜெயலலிதா ஒரு நபர் இந்த நாட்டில் தமிழக அரசியல் இருக்கிற வரை நீட்டை மட்டும் உள்ள விடாம பார்த்துக்கிட்டாங்க. ஆனால் இந்த கூட்டம் வந்த பிறகு, எடப்பாடி கூட்டம் வந்த பிறகு நீட் என்கிற தேர்வை அவர்கள் உள்ளே அழைத்தார்கள். இந்த காலகட்டங்கள் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருந்தால் வந்து உள்ள விட்டுருப்போமா? உள்ள விட்டுருப்போமா? சரி, அப்படி வந்தாதான் என்னங்க, நீட்டுன்னு ஒண்ணு வந்தா என்னங்க, நல்லா தானேங்க, நல்லா தானே எக்ஸாம் வைக்கிறாங்க, படிக்கிறோம், மெரிட்டை தானே போறோம், அப்படிதானே பலரும் பொதுவாக பேசுறீங்க. நீட்ல படிச்சாதான் நான் நிறைய நல்லா படிக்க முடியும், நல்லா நாலேஜ், இதுதானே பொதுவா இருக்கு. நான் கேட்கிறேன், நீட் யார் படிக்க முடியும்? இதுதான் கேள்வி. யாரெல்லாம் படிக்க முடியும்? எங்கேயோ ஒரு குக்கிராமத்தில், எங்கேயோ மலை மலை பிரதேசங்களில் பேருந்து பயணம் கூட கூட செல்ல முடியாத ஊர்களில் இருக்கக்கூடிய எளிய மாணவன், தன்னுடைய பெற்றோர் விவசாயி, தன்னுடைய பெற்றோர் கூலி தொழிலாளி, முதல் தலைமுறை சார்ந்தவர்கள், கல்லூரி வாசல்களும் பள்ளி வாசலும் அறியாதவர்கள், அந்த குடும்பத்தில் இருக்கிறவரெல்லாம் ஒரு குழந்தையை வளர்க்கிற பொழுதெல்லாம் என்ன சொல்லி வளர்ப்போம்? நீ டாக்டர் ஆயிடுவோம், டாக்டர் ஆயிடும் வளர்ப்போம். ஆனால் அந்த கனவுகளுக்கு மல்லர்களை போட்ட போட்டவர்கள் யார்? இன்னைக்கு படிக்கிற பசங்க யாருன்னா டாக்டர் ஆக முடியும் எண்ண முடியுதா? தோழர்களே, ஒன்றாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை நம்முடைய பள்ளிகளில் படிக்கிற மாணவர்கள் நாலு பாடத்திலையும் இயற்பியல்லையும் வேதியியலையும் கணக்கிலையும் உயிரியலையும் வந்து வெற்றி பெறுகிறோம். ஆனால் டாக்டராக முடியல. எங்கோ யாரோ ஒருவர் உயர்கட்டு குடும்பத்தை சார்ந்தவர்கள் நகரத்தில் இருக்கிறவெல்லாம் படிச்சு டாக்டர் ஆகும். எளிய மக்களின் கனவுகளின் நிராசையாகி போனது. அடித்தட்டு மக்களின் வாழ்க்கையில் தான் டாக்டராகவும் டாக்டர் நினைத்துக் கொண்டிருக்கிற வாழ்க்கைகள் எல்லாம் கனவுகள் எல்லாம் நிராசையான போனது. யாரா? போன நான்கரை ஆண்டுகளாக தமிழ்நாட்டை ஆண்டு நீட்டை தமிழ்நாட்டுக்கு விட்ட அதிமுகவை ஆண்டவர்களால். இப்படி ஏராளமான கருத்துக்களை சொல்ல முடியும். எப்பொழுதெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் இந்த மண்ணில் ஆட்சி ஏற்படுத்துகிறதோ அப்பொழுதுதான் தமிழ் மக்களுக்கும் தமிழ் மண்ணிற்கும் விடிவுகாலம் ஏற்பட்டிருக்கிறது என்று சொல்லி எதிர்வரும் கால.